கருத்து மோதல்கள் நிச்சயமா இருக்குன்னா அங்க ஜனநாயகம் இருக்குன்னு அர்த்தம்.
எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க.
AIADMK கள ஆய்வு கூட்டம் தொடர்ந்து அடிதடி கூட்டமாக மாறி வருவது AIADMK தலைமைக்கு அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. திருநெல்வேலியில் தொடங்கிய இந்த கைகலப்பு சம்பவம் கும்பகோணம், மதுரை என நீண்டு கொண்டே போகிறது. நடந்தவரை போதும் கூட்டங்களை முடித்துக் கொள்ளலாமா என AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி யோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நடப்பது என்ன விரிவாக பார்ப்போம். AIADMK கிளை, வார்டு, வட்டக்கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள், செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்ய கள ஆய்வுக்குழு ஒன்றை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த நவம்பர் 7ஆம் தேதி அறிவித்தார். கட்சியின் பல்வேறு நிலைகளில் உள்ள கட்டமைப்புகளின் பணிகளை மேம்படுத்துவது குறித்தான கருத்துக்களை பெற்றிடவும், புதுப்பிக்கப்பட்ட கட்சி உறுப்பினர் உரிமை சீட்டுகள் முழுமையாக கட்சி உறுப்பினர்கள் அனைவரிடமும் சென்றடைந்ததா என்பதை மாவட்ட வாரியாக சென்று கள ஆய்வு செய்யவும் இந்த குழு செயல்பட்டு வருகிறது. இந்த குழுவில் முன்னாள் அமைச்சர்களான K. P. Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, P. Thangamani, S. P. Velumani, T. Jayakumar, C. V. Shanmugam, Se. Semmalai, Pavalarmathi, Varagur A. Arunachalam ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றுள்ளனர். அதிமுகவில் அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரில் சென்று கள ஆய்வு செய்வர். கள ஆய்வு விவரங்களை டிசம்பர் 7க்குள் அறிக்கையாக அளிக்க AIADMK தலைமை உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் கள ஆய்வு கூட்டங்கள் நடந்து வருகிறது. கடந்த நவம்பர் 20ஆம் தேதி திருச்சியில் நடந்த கள ஆய்வு கூட்டத்தில் ஒரு 20 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கொடுங்க, ஒரு 100 கோடி கொடுத்துடுங்க என்று நெல் அரிசி விற்பது போல் பேரம் பேசுகிறார்கள் என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியது அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானது. AIADMK தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்தது.
நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க, 100 கோடி கொடுங்க, விலையை நம்ம 7 நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஆனால் அடுத்தடுத்து பல இடங்களில் நடந்த கள அடிதடி கூட்டங்கள் AIADMK தலைமையின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
நவம்பர் 22ஆம் தேதி திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜாவின் ஆதரவாளர்களுக்கும் மற்றுமொரு நிர்வாகியான பாப்புலர் முத்தையாவின் ஆதரவாளர்களுக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் கைகலப்பானது. முன்னாள் அமைச்சர் AIADMK தலைமை நிலைய செயலாளர் வேலுமணி எவ்வளவோ தடுக்க முயன்றும் தடுக்க முடியவில்லை. அதே நாளில் கும்பகோணத்தில் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் நடந்த கூட்டத்திலும் அடிதடி கலேபரங்கள் அரங்கேறின. கன்னியாகுமரி மாவட்ட கள ஆய்வுக் கூட்டத்திலும் அது தொடர்ந்தது. அதேபோல கடந்த 25ஆம் தேதி நடந்த மதுரை மாநகர் கள ஆய்வுக் கூட்டத்திலும் கள ஆய்வு மேற்கொள்ள வந்திருந்த மேலிட பார்வையாளர்கள் துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், அமைப்பு செயலாளர் செம்மலை முன்பு செல்லூர் ராஜு, டாக்டர் சரவணன் ஆதரவாளர்கள் இடையே கைகலப்பு உண்டானது. மாலை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கள ஆய்வுக் கூட்டத்திலும் மோதல் வெடித்தது. இந்த மோதல்கள் குறித்து AIADMK முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பேசும்போது, கருத்து மோதல் இருந்தால் அங்கு ஜனநாயகம் உள்ளது என அர்த்தம். இதைவிட பெரிய கருத்து மோதல் கூட எங்களுக்குள் நடந்துள்ளது. தூக்கி டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார்.
கருத்து மோதல்கள் நிச்சயமா இருக்குன்னா அங்க ஜனநாயகம் இருக்குன்னு அர்த்தம். 82 மாவட்டத்துல நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நீங்க எல்லாரும் வந்தவங்க எல்லாம் யாரும் பேசக்கூடாது, எல்லாரும் நாங்க சொல்றதான் கேட்டு போகணும் அப்படி இல்லை. இங்க ஜனநாயகம் ததும்புகிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஜனநாயக மாண்பை காப்பாளராக இருக்கிறார். 82 மாவட்டங்கள்ல ஒரு கருத்தை வந்து இப்ப நான் வந்து மெதுவா பேசுறேன், ஆனா என் முகம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். சில பேர் பயங்கரமா பேசுவாங்க, முகம் வந்து வேற மாதிரி. அதுல ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாரு, போலீஸ் நீங்க எப்படி என்னை கண்டுபிடிச்சீங்க, நான் குற்றவாளி இல்லைன்னு. இல்ல, அவன் வந்து கருப்பா பயங்கரமா இருக்கான், நீ பயங்கரமா கருப்பா இருக்கன்னு சொல்லி. அது மாதிரி வந்து ரெண்டு இடத்துல ரெண்டு கருத்துக்கள் சொல்லத்தான் செய்வாங்க.